ttv அவர்கள் AMMK பார்ட்டியினுடைய தலைவர் nda அலைன்ஸ்ல இணைஞ்சிட்டாங்க. இணைஞ்சு ஒரு பெரிய மீட்டிங் எல்லாம் நடத்தி முடிச்சுட்டாங்க. ஆனா இப்போ ttv அவர்கள் eps அவர்களினுடைய ரிலேஷன்ஷிப் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது தான் ஒரு டிஸ்கஷனா நம்ம இதுல பேச போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ttv அவர்கள் இந்த nda அலைன்ஸ்ல இணையறதுக்கு முன்னாடி அவங்க சொன்ன வார்த்தைகள், அதுக்கப்புறமா இப்ப சொல்லக்கூடிய வார்த்தைகள். முன்னாடி என்ன சொன்னாங்க, எடப்பாடி அவர்களுடைய தலைமையில ஒரு கூட்டணி அமைஞ்சிச்சு அப்படின்னா அது வெற்றியே பெறாது, அது தோல்வியை தான் சந்திக்கும், 10 தோல்வி பழனிசாமின்னு சொன்னதா இருக்கட்டும், அவருடைய தலைமையில நம்ம வந்து கூட்டணியில இணையணும் அப்படின்றதுக்கு தூக்குல தொங்கலாம்னு சொல்ற அளவுக்கு ஒரு காட்டமான விமர்சனங்களை தான் முன் வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ கட்சியில இணைஞ்சதுக்கு அப்புறமாக, nda அலைன்ஸ்ல இணைஞ்சதுக்கு அப்புறமாக அப்படியே ஒரு முரண். அதாவது நாங்க இது மாதிரி பேசினதெல்லாம் மறந்துட்டோம், இது வந்து ஒரு அங்காளி பங்காளி சண்டை மாதிரி, இதெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது, நாங்க எல்லாம் ஒரே தாயினுடைய பிள்ளைகள், அதாவது அம்மா ஜெயலலிதா அவர்களினுடைய பிள்ளைகள் நாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இரண்டு பேருமே உட்காந்து பிரஸ் மீட்டே வந்து கொடுத்திருக்கிறாங்க. மேடையில அவங்க வந்து நல்ல விசாரிச்சுக்கிட்டதா இருக்கட்டும், அதே மாதிரி அதுக்கப்புறம் நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரஸ் மீட் கொடுத்ததா இருக்கட்டும், அவங்களுடைய முரண்பாடுகளை எல்லாத்தையும் வெளியில பிரஸ் மீட் வச்சு அதை வந்து கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. அதுல அவங்க சொன்ன விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து எல்லாத்தையுமே நாங்க மறந்தாச்சு, இப்போ நாங்க வந்து தேர்தல் பணியில வந்து ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்றத எடப்பாடி அவர்கள், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சாரம் போவோம், பிரச்சார மேடைகள்ல ஒன்னா இருப்போம், எல்லா இடங்களுக்கும் ஒன்னா சேர்ந்து பிரச்சாரம் போவோம் அப்படின்ற அளவுக்கு பகிர்ந்திருக்கிறாங்க. ttv அவர்களும் நான் எல்லாத்தையுமே மன்னிச்சுட்டேன், மறந்தாச்சு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இதுக்கு முன்னாடி nda allaince அப்படின்றத உறுதி செய்யும் போது நான் வந்து எல்லாத்தையுமே வந்து மன்னிச்சு விட்டு கொடுத்து போறது ஒண்ணும் தப்பு இல்லை, விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற மாதிரி அம்மா சொன்ன பாடத்தை வந்து நான் ஏற்று நடக்கக்கூடியவன், அதனால நான் இதை வந்து விட்டு கொடுத்து போறேன் அப்படின்ற மாதிரி ttv அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரே தாயினுடைய பிள்ளைகள் அப்படின்ற அடிப்படையில நாங்க சண்டை போட்டோம், ஆனா இப்போ சேர்ந்துட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு கிளாரிட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. ரிலேஷன்ஷிப்னு சொல்றதை விட இந்த கூட்டணி எப்படிப்பட்டது, கூட்டணிக்காக நாங்க சேர்ந்து பயணம் பண்றோம் அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காங்க. ttv அவர்கள் வந்து பேசும்போது அமித்ஷா அவர்கள் நாங்க இணைந்து செயல்படணும்னு விருப்பப்பட்டாங்க, அதுவும் மோடி அவர்கள் அமித்ஷா அவர்கள் கிட்ட சொல்லி நாங்க இணைந்து செயல்படணும்ன்றத விருப்பப்பட்டதாக சொன்னாங்க அப்படின்றத ttv அவர்கள் பிரஸ் மீட்லயே வந்து ஓப்பனா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது எதற்காக nda allaince வந்து ஒரு அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து ரெக்டிஃபை பண்ணணும்னு நினைக்கிறாங்க? ஒரு கூட்டணி அப்படின்னு அமையுதுன்னா அது ஏன் வந்து nda வந்து தீர்மானிக்கிறாங்க, அமித்ஷா அவர்கள் தீர்மானிச்சு அந்த ஒரு கூட்டணியை வந்து ஏற்படுத்துறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. முன்னாடி எல்லாம் வந்து அதிமுக போய் ஒரு கூட்டணி அமைக்கணும், இல்ல திமுகவுல போய் ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா திமுகவினுடைய தலைவர் யாரோ அவர்கிட்ட போய் பேசுவாங்க, அதிமுக தலைவர் யாரோ அவங்க கிட்ட போய் பேசுவாங்க. ஆனா இப்போ என்னடானா மத்தியில் யார் இருக்கிறாங்க, மத்தியன்ற சொல்றத விட அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு அதற்கப்புறமாக வந்து கூட்டணியை பற்றிய ஒரு முடிவை வந்து எடுக்கிறாங்க அப்படின்ற பார்வைதான் இருக்கு. குறிப்பா அதிமுகவினுடைய கூட்டணி முடிவுகளை அமித்ஷா அவர்கள் தான் எடுக்கிறாங்களோ, எடப்பாடி அவர்களை காட்டிலும் அமித்ஷா அவர்கள் எடுக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியானது வருது. இப்போ edappadi palanisamy அவர்களும் ttv அவர்களும் பண்ணிருக்கிற சமரசமானது சில கேள்விகளை ஏற்படுத்துது அப்படின்னாலுமே அவங்க சொல்லக்கூடிய பதில், ஏங்க திமுகவுல வைகோ அவர்கள் இணையலையா, காங்கிரஸ் வந்து எமர்ஜென்சி பண்ணதா இருக்கட்டும், எமர்ஜென்சி காலகட்டத்துல திமுகவை சேர்ந்த ஆட்களையே வந்து மிசா சட்டத்துல கைது பண்ணியிருந்தாங்க. இப்படியெல்லாம் செஞ்சா காங்கிரஸோட கூட்டணி வைக்கும் போது நாங்க என்னங்க ஒரே தாயின் வயிற்றுல பிறந்த பிள்ளைகள் மாதிரி தான், நாங்க ஒரே அம்மாவினுடைய பிள்ளைகள் அப்படின்னு இருக்கும்போது எங்களுக்குள்ள ஒரு சண்டை வரும், அதை நாங்க சேர்ந்துட்டோம், அதை கம்பேர் பண்ணும்போது இது ஒண்ணும் பெருசு இல்லை அப்படின்ற விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த விளக்கம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடான ஒரு விளக்கம் அப்படின்னு தோணுதா, இல்ல இது கரெக்ட் தாங்க ஏத்துக்கிற மாதிரி தானே இருக்கு, அவங்களே சேர்க்கும் போது இதை சேர்க்க முடியாதா அப்படின்னு தோணுதா? அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய கூற்றுக்கு சரின்னு தோணுதா, இல்ல அரசியல் அப்படின்னு வந்துட்டா, எலெக்ஷன் அப்படின்னு வந்துட்டா, ஓட்டு அப்படின்னு வந்துட்டா யார் வேணா எப்படி வேணா மாறுவாங்க, அதுதாங்க இது, இது ஒண்ணும் புதுசு இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. சோ ops அவர்களும் nda allainceக்கு தான் வருவாங்க அப்படின்றதையும் ttv அவர்கள் சொல்றாங்க. பட் இருந்தாலும் ops என்ன முடிவெடுக்க போறாரு அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேட்ல தான் அவர் இருக்கிறாருன்றது தெரிய வருது. இப்போ வரைக்கும் வந்து அவர் nda அலைன்ஸா இல்ல திமுகவா டிவிகேவா இப்படி குழப்பத்துலதான் வந்து பயணிக்கிறாரு அப்படின்றது மட்டும் தெரிய வருது. தன்னுடைய மகன் அவரும் மட்டும்தான் இப்போ தனித்து விடப்பட்டிருக்கிறாங்க. அவங்க இரண்டு பேரும் எந்த கூட்டணியில் இடம்பெற போறார்கள், ops அவர்கள் என்ன செய்ய போறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா edappadi palanisamy அவர்கள் எப்படி ttv அவர்களை இணைக்கிறதுக்கு பல விதமான கருத்துக்கள் எல்லாம் முன் வச்சாரோ, அவங்க கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் வெளியேற்றப்பட்டவங்க தான், என்ன ஆனாலும் அவங்களை சேர்த்துக்க முடியாதுன்னு eps அவர்கள் எவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப ttv அவர்கள் இணைச்சிட்டாங்க. ttv அவர்களை இணைச்சதுக்கு ஒரு முக்கிய காரணம் அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை வந்து வச்சிருக்கிறாரு. சோ அவர் இன்னொரு கட்சியினுடைய தலைவர் அப்படின்றப்போ அந்த கட்சியின் வாயிலாக ஒரு அலைன்ஸா வந்து அவரை சேர்த்துக்கிட்டோமே தவிர மற்ற அப்படிதான் வந்து அவங்களை சேர்த்திருக்கிறாங்க. சோ அதே மாதிரி ops அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரும் ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு அவரை வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா nda அலைன்ஸ்ல சேர்த்துக்கோங்க, கட்சிக்குள்ள அதிமுக கட்சிக்குள்ள அவளை சேர்த்துக்க முடியாது அப்படின்றதுதான் எடப்பாடி அவர்கள் வந்து சொல்றதா செய்தியானது கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ops அவர்கள் வந்து அப்படியே nda அலைன்ஸ்ல போட்டியிட்டாரு அப்படின்னா அவருக்குன்னு சின்னம் அப்படின்னு வரும்போது தாமரை சின்னத்திலே போட்டியிட வைங்க, அப்படி இல்லையா அவர் ஒரு புது கட்சியை ஆரம்பிச்சு அந்த புது கட்சிக்கு ஒரு சிம்பிள் அறிவிச்சு அப்படி வேணா வந்து நம்ம கூட்டணியில சேரட்டுமே தவிர அதிமுகவோட சின்னமான இரட்டை இலையோ அதிமுகவில் அவரை வந்து இணைக்கிறதோ அப்படின்றது நடக்கவே நடக்காது அப்படின்னு edappadi palanisamy அவர்கள் இப்பவுமே திட்டவட்டமாக தான் சொல்லியிருக்கிறாருன்ற செய்தியானது கிடைச்சிருக்கு. சோ இப்படி இருக்கும்போது ops அவர்கள் என்ன செய்ய போறாரு அப்படின்றதுதான். உரிமை மீட்பு குழு அப்படின்ற ஒரு குழுவை வந்து அவர் வச்சிருந்தாரு. அதுல இருந்தும் நிறைய பேர் வந்து திமுக மற்ற கட்சிகளை நோக்கி வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இப்போ அந்த குழுவும் வந்து ஸ்ட்ராங்கா இல்லாத பட்சத்துல ops அவர்கள் என்ன செய்ய போறாரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியா மாறி இருக்கு. ops அவர்களுடைய தற்போதைய நிலை குறித்து உங்கள் பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா சொல்லுங்க. நன்றி.